Friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பணம் வந்து பத்தும் செய்யும் அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் பார்க்க போகிறோம். அதுவும் பிறந்த வீட்லேயே கூட பணம் வந்து பத்தும் செய்யும் ஒரு பெண்ணுக்கு அப்படிங்கிறத பெண் ஆண்னு சொல்ல வரல, அதுலேயும் பெண் வந்து பாதிக்கப்பட்டால் அது ரொம்ப மனசுக்கு, நான் ஒரு பெண்ணாக இருக்கிறனால ரொம்பவே வலிக்குது. ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாலும் பெற்றவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தையும் ஒன்று தானே. அப்போ வந்து பணத்திற்கு மேலே இருக்கக்கூடிய ஆசை வந்து ஒரு மனுஷனை கூட பிறப்ப எப்படிலாம் மாற்றி விடும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த கதையில் பார்க்க போகிறோம். பார்க்கலாம். ஒரு அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார பண்ணையார் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. பணக்கார ஒரு வீடாக. அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் யாருமே என்ன சொல்ல ஒரு 2-3 தலைமுறையாகவே வந்து வேலைக்கே போனது இல்லையா. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அவ்வளவு தூரம் வயல், தோப்பு, துறவுன்னு சொல்லி நிறைய இடங்கள் எல்லாமே இருந்துச்சாம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த பண்ணையார் வீட்டில் முதல்லயே ஆம்பளை பிள்ளை தான் பிறக்குதா, ரெண்டாவது ஆண் குழந்தை தான் பிறக்குதா, மூணாவது ஆண் குழந்தை தான் பிறக்குதா, நாலாவதும் ஆண் குழந்தை தான் பிறக்குதாம். அப்போ அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை பிறக்குதாம். பிறந்த உடனே அந்த அவங்க வீட்டில் சொல்கிறாங்களா, அஞ்சாவது பொண்ணாக பிறந்தா முத்தமில்லாம் பொண்ணு, அந்த மாதிரி வீடே வந்து பெண் குழந்தை கிடச்சிட்டுன்னு அவ்வளோ சந்தோஷமாக அந்த பெண் குழந்தைய வந்து வளர்த்துட்டு வராங்க. அப்போ அந்த பெண் குழந்தையை பார்த்தீங்கன்னா வளர்ந்துட்டே இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் ஏதோ சின்ன வயசுல இருந்தே இருந்திருக்கு. அப்போ அதுக்கு வந்து அந்த பெண் குழந்தை வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கவும் அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா படிப்பை வந்து அந்த பெண் குழந்தைக்கு வந்து சரியான முறையில் வந்து எடுத்துக்க முடியாமல் போயிடுச்சு. அப்போ அந்த குழந்தைக்கு வந்து படிப்போட முக்கியத்துவம் வந்து தெரியாதுல்ல சின்ன குழந்தையில. சரி ஸ்கூலுக்கு போகாமல் இருந்தால் ஜாலி தானே அப்படின்னு அந்த பெண் குழந்தை நினச்சிருச்சு. கடைசி ஒரு அஞ்சாம் கிளாஸ் அந்த மாதிரி படிக்கும்போது அந்த பெண் குழந்தையோட அப்பா வந்து தவறிடுறாங்க. யாரு? அந்த பண்ணையார் வீட்டு அந்த அவர் பண்ணையார் வந்து என்ன செய்யறாரு, தவறி இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறம் 4 ஆண் குழந்தைக்கு ஒரு பெண் குழந்தை அந்த மாதிரி இருக்குது. இருக்கும்போது மூத்த அண்ணனுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு, படித்த பொண்ணு. ரெண்டாவது உள்ளவங்க வந்து இறந்துட்டாங்க ஏதோ உடம்பு சரியில்லாமல். மூணாவது உள்ளவங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு படித்த ஒரு பொண்ணு அந்த மாதிரி மேரேஜ் ஆயிருக்கு. 2 ஆண் அதில் வந்து தவறிடுறாங்க. 2 ஆணுக்கு மட்டும் நல்லா படித்த பொண்ணாக மேரேஜ் ஆகி இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து அதாவது படிக்காமல் இருந்ததுல அஞ்சாவது பொண்ணாக பிறந்த அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 வயசு வர்றதுக்கு முன்னாடியே அளவுக்கு அதிகமான சொத்துக்கள் வந்து அந்த பண்ணையார் வீட்டில் இருக்குதாம். அப்படி இருந்துட்டும் அப்பா தவறுனதுக்கு அப்புறம், அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இந்த ஆண் குழந்தைகளோட மைண்ட் தாட் வந்து எப்படி மாறிடுதுன்னு பாருங்க. இந்த பெண் குழந்தையை நம்ம கல்யாணம் கழிச்சு கொடுக்கறதுக்கு முன்னாடியே இந்த சொத்துக்கும் உனக்கும் உரிமை இல்லை அப்படின்னு நம்ம கையெழுத்து வாங்கிடணும்னு மூத்த அண்ணன் வந்து முடிவெடுத்து மூத்த அண்ணனும் மூணாவது அண்ணனும் சேர்ந்து அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு 15-16 வயசுல இருக்கும்போதே 16 வயசுலேயே வந்து அந்த கையெழுத்தை வாங்கிட்டாங்களாம். இந்த சொத்துக்கும் பணத்துக்கும் வந்து உனக்கு எந்தவித உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லி எழுதி வாங்கிட்டாங்களாம். அப்போ அந்த பெண் குழந்தை அஞ்சாவது பொண்ணா பிறந்துன்னு நம்ம பெருமையா பேசுனாங்களே, அதுக்கும் பிரயோஜனம் இல்லை. நாலாணுக்கு ஒரு பொண்ணா பிறந்துன்னு சொன்னாங்களே, அதுலேயும் விஷயம் இல்லை. ஏன்னா வந்து அத்தனை தலைமுறையா வந்து அவங்க இன்னும் ஆண்கள் வந்து இன்னும் வேலைக்கும் போகலையாம். இது ஒரிஜினலா நடந்த ஒரு விஷயம், எனக்கு கண்ணெதிரே தெரிஞ்ச ஒருத்தவங்களோட விஷயம்தான் இது. ஆனா உண்மையிலே இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அந்த குடும்பத்துல வந்து ஆண்கள் வந்து இன்னும் வேலைக்கே போகல, இன்னைக்கு வரைக்குமே போகல. அது எனக்கு தெரிஞ்சு அது ரெண்டாவது மூணாவது தலைமுறை. அப்போ அவங்க அப்பா தலைமுறையும் சேர்த்துனா 3 தலைமுறையாவே இன்னும் ஆண்கள் வேலைக்கு போகலைன்னா அவங்கள்ட்ட எவ்வளவு சொத்து இருந்திருக்கும். அப்ப 4 ஆணுக்கு ஒரு பொண்ணா பிறந்த வீட்டுல வந்து அந்த பொண்ணுக்கு வந்து படிப்பில்லாத ஒரு காரணத்தால அவங்க எந்த பத்திரத்துல வந்து சைன் வாங்குறாங்க, கையெழுத்து நம்ம போடுறோன்னே தெரியாம படிக்காம நம்ம அண்ணன் தானே, நம்ம அண்ணன் வந்து எப்படி நமக்கு தப்பு பண்ணுவான்னு அந்த பெண் வந்து நினைச்சு பார்க்காம போட்ட கையெழுத்து அவ தலையெழுத்தையே வந்து மாத்திட்டுங்க. இதுல இருந்து என்ன செய்யறது, படிப்பு எவ்வளவு முக்கியங்கிறதும் இந்த கதை வந்து நமக்கு உணர்த்துது. பணம் வந்து பத்தும் செய்யுங்கிறதையும் இந்த கதை உணர்த்துது. படிப்பு இருந்தா அந்த பொண்ணு வந்து அன்னைக்கு எதுக்காக சைன் போட்டாங்க, சைன் போட சொல்றாங்கன்னு அந்த பத்திரத்தை படிச்சு பார்த்துருப்பா. ஆனா அந்த மூத்த அண்ணனுக்கும் மூணாவது அண்ணனுக்கும் படிச்சவங்க வந்தாங்கன்னு சொன்னேனே, படிச்ச பொண்ணை கட்டிட்டு வந்தாங்கன்னு, அவங்களுக்கும் பெண் குழந்தைகள் தான் பிறந்தது. ஆனா அந்த பெண் குழந்தைகளுக்கு வந்து அவங்க கரெக்டான முறையில சொத்துக்களை வந்து பிரிச்சு எடுத்து கொடுத்து இன்னைக்கு வந்து நல்லா இருக்காங்க. அப்படின்னா அந்த படிக்காம பண்ணையார் வீட்டுல பிறந்தது அப்படி அந்த பெண்ணுக்கு படிக்காத அந்த சொத்து வந்து அந்த சொத்தோட உரிமை, சொத்து உரிமை வந்து கிடைக்காம போனதுக்கு முழு காரணம் படிப்பு. படிப்பு இருந்தா பணம், அழகு எல்லாமே நமக்கு வந்து வருங்கிறத இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று என்னன்னா, பணம் வந்து பத்தும் செய்யும். கூட பிறப்பா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, பெத்தவங்களா இருந்தாலும் பணம் பத்தும் செய்யும் அப்படிங்கிறது இந்த கதையில இருந்து நமக்கு தெரிய வருது.